வணக்கம். நான் அனலைதீவிலிருந்து வாரன். மைக்கேல் பெர்னாண்டோ மேரி ரசினா பேசுகிறேன். எங்களோட கணவர் கடந்த 6ஆம் மாதம் 10ஆம் தேதி 5 மணிக்கு கடலுக்கு போயிருந்தவர். போன இடத்துல சீரற்ற காலநிலை காரணத்தால் காற்று கடலோடு அடிக்கப்பட்டு இந்திய எல்லைக்குள்ளே வேற படகு போயிட்டுது. பிறகு இந்திய 3 நாட்கள் 2 நாட்கள் தொடர்ந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் 2 பேரும் உயிருக்கு தத்தளித்த நிலையில் இந்திய மீனவர்களால் காப்பாற்றப்பட்டு பிறகு காவல்துறையினரிடம் ஒப்படைத்து அவங்க கூட்டிக் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு வைத்தியம் எல்லாம் செய்து உடுப்பெல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள திருப்பியும் புழல் ஜெயிலில் 14 நாள் வச்சுருந்தாங்க. இப்போ திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவங்களுக்கு கலெக்டர் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதாகவும் இப்போ அவங்க ஒரு ஆர்டர் லெட்டருக்காக காத்திருக்கிறதாகவும் எங்களுக்கு இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் எங்களோட நாட்டுக்கு அவைய அனுப்பி வைக்கல. நானும் என் பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறேன். சாப்பாடு இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களோட கணவர் எங்கள்கிட்ட கொடுத்து தாங்க. எங்களோட நாட்டுக்கு வந்திருக்கிற புதிய ஜனாதிபதி ஐயா உங்களை கும்பிட்டு கேட்குறோம். எங்களோட மீனவர்களை எங்களோட கணவரை எங்கள்கிட்ட கொண்டு வந்து தாங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களோட பிள்ளைகளை நாங்களும் சாப்பாடு இல்லாமல் ஆதரிக்க யாருமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் எல்லார்ட்டையும் சகல ஆவணங்கள் கொடுத்தும் எங்களுக்கு யாருமே எந்த உதவியும் செய்யலை, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவங்கள பற்றி எந்த தகவலும் எங்களுக்கு கிடைக்கல. தயவு செய்து தாழ்மையாக கேட்குறேன், அவர்களுடைய படகையும் இயந்திரங்களையும் எங்களுக்கு திருப்பி தாங்க. எங்களால் முடியல. நாங்கள் யார்கிட்ட போய் இதை கேட்குறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அதான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இந்த தகவலை எங்களுக்கு தர சொல்லி நீங்கள் இந்த தகவலை தயவாக ஏற்றுக்கொள்ளுங்க. அவரையும் அவரோட போன மீனவரும் அவரோட குடும்பமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து தாங்க. இந்தியாவில் இருக்கிற இது சம்பந்தமான தலைவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் மிக தாழ்மையாக. எங்களோட கணவர் மேலே எங்கள்கிட்ட அனுப்பி வச்சிருங்க, தயவாக கேட்டுக்கொள்கிறோம். திருப்பியும் திருப்பியும் உங்களை தயவாக கேட்குறேன். அவங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களோட நாட்டுக்கு எங்களோட மீனவர்களை எங்களோட கடற்படையினரிடம் ஒப்படைத்தாலே எங்களுக்கு போதும். மிக எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது விஜயகுமார் சுதர்சினி. எனது கணவர் 6ஆம் மாதம் 10ஆம் தேதி கடலுக்கு சென்றிருந்தார். கடலுக்கு சென்றிருக்கும் போது புயல் அனர்த்தம் காரணமாக இந்தியாவில் கரை ஒதுங்கி அங்கேயும் ஒரு சிறைச்சாலையில் தான் அவர்கள் வாழ்ந்துட்டுருக்கிறார்கள். அவர்களோடு எங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லை. நான் சின்ன பிள்ளை உண்டு, என்னோட இருக்க எனக்கு ஒரு மகன். அவரோட வந்து சரியாக கஷ்டப்பட்டுருக்கிறேன். அவர் இல்லாமல் வாழ்வாதாரமும் அவற்றை அவர் தான் இருந்து எங்களை அன்றன்றாடு உழைச்சி எங்களை பார்த்து கொண்டிருந்தவர். அவர் இல்லாமல் சரியாக வேதனைப்பட்டுன்னு கஷ்டப்பட்டுன்னு தான் நாங்கள் இருக்கிறோம். நான் அனலைதீவில் இருந்து இப்போ நாரந்தினைக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன். இவர் இல்லாமல் நான் சரியாக வேதனைப்பட்டுருக்கிறேன். சரியாக குடும்பம் சரியான வறுமை நிலையில் எல்லா கட்டத்தில் நான் அம்மாவோட கையில் வந்து சேர்ந்துருக்கிறேன். அவருக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரியே இல்லை. அவர்களை எந்த இடத்துல இதுக்கு கடத்தொழில் சம்பந்தமாக இருக்கிற எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவர்கள் எங்களோட இந்த வறுமையை பார்த்து எங்களுக்கு உதவி செய்ய வேணும். அவர் ரெண்டு பேரும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு குடும்பமும் வறுமைக்குள்ளே உள்வாங்கி நாங்கள் போக வேண்டிய இடங்கள் போய் எங்களை வந்து தூரத்துக்கு ஒரு தினம் கவனம் செலுத்தவில்லை. இது கவனம் செலுத்தி எங்களை ரெண்டு பேரையும் ரெண்டு குடும்பங்களுடைய கணவர்மாரையும் நீங்கள் கொண்டு எங்களோட கடற்படையின்ற கையில் ஒப்படைக்க வேணும். எங்களுக்கு இந்த உதவியை மட்டும் செய்யுங்க. நாங்கள் இருந்து சரியாக கஷ்டப்படுறோம். பிள்ளைகளும் இதால் பாதிக்கப்பட்டுருக்கு. பிள்ளைகளும் எந்த நேரம் அப்பா அப்பாண்டு ஒரு அழுது கொண்டே இருக்குது. பிள்ளைகள் படிப்பு எல்லாம் சீரழிஞ்ச மாதிரியே இருக்குது. எங்களால் பிள்ளைகளோட நிலைமையை பார்க்க இல்லாமல் இருக்குது. எங்களோட வேதனைகளை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேணும். அவர்களை கொண்டு எங்களோட கடற்படைன்ற கையில் ஒப்படைச்சா எங்களுக்கு அவ்வளவுமே காணும். ஒரு தரம் இதுக்கான நடவடிக்கை எடுக்கிற மாதிரியே இல்லை. அவர்களை விடுதலை செய்கிறதுக்கு நீங்கள் இதை மட்டும் உதவி செய்யுங்க. நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பேரான அன்னராசா. நான் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம், இலங்கையிலே புதிதாக பதவியேற்றிருக்கின்ற இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு வடக்கு மாகாணத்திலிருந்து யாழ் மாவட்டம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலிருந்து நீதி மறுக்கப்பட்ட கடத்தொழில் சமூகமாக அல்லது கவனிப்பாரிட்டிருக்கும் கடத்தொழில் சமூகமாக, கடத்தொழில் வாழ் மக்களுடைய பிரச்சினையை கருத்தில் எடுக்காத சமூகமாக ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் தயவான கோரிக்கை ஒன்றை வெளிப்படுத்த விரும்புகின்றோம். வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே அனலைதீவு கிராமத்தில் இருந்து 2024ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 10ஆம் திகதி 2 பாரம்பரிய மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற வேளையிலே சீரற்ற காலநிலை காரணமாக அந்த 2 மீனவர்களும் 6ஆம் மாதம் 12ஆம் திகதி இந்தியாவிலே கரையொதுங்கியிருந்தார்கள்.
இந்தியாவிலே கரையொதுங்கி அவர்களை மீட்கப்பட்டு இந்திய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் வடக்கிலே இருந்து நாங்கள் கூறுவது, சீரற்ற காலநிலையாலே படகு வெளியிணைப்பு இயந்திரம் பழுதாகி கரையொதுங்கிய மீனவர்களை இன்று வரைக்கும் 6ஆம் மாதம் 10ஆம் திகதி, 7ஆம் மாதம் 10ஆம் திகதி, 8ஆம் மாதம் 10ஆம் திகதி, 9ஆம் மாதம் 10ஆம் திகதி கழிஞ்சும் இன்று மேலதிகமாக 19 நாட்கள், 3 மாதமும் 19 நாட்களும் கழிந்து அந்த இரண்டு குடும்பங்களையும் அல்லது அந்த மீனவர்களுக்கும் மனிதாபிமான நடவடிக்கை எடுக்க முடியாத இலங்கை அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் ஒரு தீவு பகுதி மக்களை புறக்கணிக்கின்றார்கள். அதனை ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும்போதும் உண்மையிலே இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வரும் மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படும் போது குறைந்தது 1 மாதம் 14 நாட்களிலே மனிதாபிமான அடிப்படையிலே விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் எங்களுடைய அனலைதீவு மீனவர்களுக்கு ஏன் இந்த நிலை? இதுதானா இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார கொள்கை? அதிலும் குறிப்பாக இதே போன்றுதான் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த 2 மீனவர்களும் ஒரு மாசமாக கடலிலே காணாமல் போய் ஆனால் அங்கு கைது செய்யப்பட்டு சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கின்றது. மீன்பிடிக்க எல்லை தாண்டி சென்றால் அந்த சட்டம் சரி, ஆனால் சீரற்ற காலநிலையால் சென்றும் அந்த மீனவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இதே இலங்கையிலே வடக்கு கடத்தொழிலாளர்களுக்கு இந்த நிலையை இலங்கை அரசாங்கம் காட்டுதென்று எங்களுக்கு எண்ண தோன்றுகின்றது. அதே போன்றுதான் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த 2 குடும்பங்களும் இன்று அந்த 3 மாசங்களும் 17 நாளுமாக இவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன, இந்த பிள்ளைகளுடைய கல்வி நிலை என்ன என்று சிந்தித்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத திணைக்களங்களும் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றனர் என்பது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிற ஒரு விடயம். அதே போன்றுதான் இந்தியாவிலே இருந்து மீனவர்கள் இலங்கைக்கு வந்து கடற்படை கைது செய்ததில் இருந்து அந்த மீனவர்களை இந்தியா அனுப்பும் வரைக்கும் இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணத்திலே இருக்கிற இந்திய துணை தூதரகம் அந்த மீனவர்களோடு தொடர்ந்து பயணித்து அந்த மீனவர்களோடு தொலைபேசி உரையாடி அந்த குடும்பங்களுக்கு தகவல்களை சொல்கின்றது இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருந்து. ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதரகம் சென்னையிலே இருந்து கொண்டு இந்த மீனவர் தொடர்பாகவோ அல்லது கடற்றொழிலாளர் தொடர்பாகவோ கரிசனை காட்டாமல் வெறுமனவே தூதரக நடவடிக்கை என்று சொல்லி இந்த மீனவர் நலன் சார்ந்து எந்த விதமான முன்னேற்ற நடவடிக்கைகளும் எடுக்காமல் இருப்பது இலங்கைக்கான இந்திய துணை தூதரகத்தின் செயல்பாடு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இதை பொறுப்பேற்றிருக்கிற புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு விடுகின்றோம். ஒரு தூதரகம் ஒரு சீரற்ற காலநிலையாலே சென்ற மீனவர்கள் நிலை தொடர்பாக உத்தியோகபூர்வமாக இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தாருக்கோ அல்லது அந்த உரிய அமைப்புகளுக்கோ தெரியப்படுத்தவில்லை. வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இதுதானா மீனவர்கள் மீது இலங்கை அரசாங்கம் காட்டுகின்ற ராஜதந்திரம்? எனவே இந்தியாவிலே சென்னையிலே இருக்கின்ற இலங்கைக்கான துணை தூதரகம் இந்த நடவடிக்கைகளை கரிசனை கண்டு ஒரு நாள் கூட அந்த குடும்பத்தினருடன் தொலைபேசி உரையாடல் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய முடியாமல் சென்னையிலே ஒரு துணை தூதரகம் இயங்குதென்றால் இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது? எப்படி எங்களை அங்கீகரிக்கிறது? எங்களுக்கு கவலையாயிருக்கிறது, மனவேதனையாயிருக்கிறது. இப்படி ஒரு ராஜதந்திர நிலையிலே மீனவ சமூகம் பின்தள்ளப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு பிள்ளைகள் கல்வியை இழந்து அல்லது ஒரு நேர சாப்பாட்டுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசாங்கம் வெறுமனவே ஒரு ராஜதந்திர நடவடிக்கை அல்லது இது தொடர்பான கரிசனை காட்டவில்லை. இதுக்கு முன்பிருந்தவர்களும் கரிசனை காட்டவில்லை. இப்ப புதுசாக பதவியேற்று கடற்தொழில் அமைச்சை தனது ஆளுகைக்குள்ளே வச்சிருக்கின்ற அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தயவு செய்து இதை கரிசனை எடுத்து அந்த இரண்டு அனலைதீவு மீனவர்களையும் அவர்களுடைய படகோடு இலங்கை கடற்படை ஊடாக கடலிலே மனிதாபிமானமாக மீட்டுத் தர வேண்டும் என்ற ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதிக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த தூதரகத்தின் செயல்பாடு தொடர்பாக கடற்றொழில் சமூகம் திருப்தி அடையவில்லை, கவலை அடைகிறது, வேதனை அடைகிறது. இதற்குரிய நடவடிக்கையையும் ஜனாதிபதி ஏற்க வேண்டும். இந்த ஜனாதிபதி குறைந்தது 14 நாளுக்குள்ளே இந்த மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த மீனவர்களை மீட்கும் வரைக்கும் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகம் முன்பாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். இன்றிலிருந்து அதாவது 10ஆம் மாதம் 14ஆம் தேதிக்கு முன்பதாக இந்த மீனவர்களை எங்களுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு மீட்டுத் தர வேண்டும். சீரற்ற காலநிலையிலாலே சென்றவர்கள் இவர்களை மீட்க தவறுமாக இருந்தால் தொடர் உண்ணாவிரத போராட்டம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலகம் முன்பு கவனிப்பாரற்ற ஆதரவற்ற ஒரு மக்கள் மீனவ சமூகமாக நாங்கள் அதை வெளிப்படுத்தி அந்த போராட்டத்தை ஆரம்பிப்போம். அதே போன்றுதான் இந்தியாவுடைய பாரத பிரதமர் அவர்களே, இந்த மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் 3-4 தடவை பகிரங்க கோரிக்கையையும் இந்த மீனவர்களை இலங்கைக்கு நீங்கள் மனிதாபிமானத்தோடு அனுப்பி வையுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் விட்டோம். எல்லை தாண்டியும் மீன்பிடிக்கவில்லை, சட்டவிரோதமாகவும் வந்து இந்திய எல்லைக்குள் இந்த 2 மீனவர்களும் நுழையவில்லை. ஆனால் இவர்கள் சீரற்ற காலநிலையாலே தமிழ்நாட்டு மீனவர்களாலே நாகப்பட்டினம் ஆற்காட்டுத்துறை மீனவர்களாலே மீட்கப்பட்டுத்தான் கொண்டு வந்து கடலோர காவல்படையிலே ஒப்படைக்கப்பட்டது.
ஆனால் இன்று இலங்கை மீனவர்கள், இந்திய மீனவர்கள் இலங்கையில் கைது செய்யப்பட்டால் நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக மனிதாபிமானத்தோடு மீனவர்கள் விடுதலை செய்து அவர்களோடு குடும்பத்தோடு இணைக்கின்றார்கள். இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் மனிதாபிமானமும் இல்லையா, குடும்பத்தோடு இணைக்கிற செயல்பாடும் இல்லையா? இன்று 3 மாசமும் 19 நாளும் கடந்தும் ஒரு தொடர்பை கூட ஏற்படுத்தி தராத இலங்கை அரசாங்கத்தின் செயல்பாடு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் மீது எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. அவர்கள் வெறுமனவே அலுவலகத்தில் இருந்து சட்டவிரோதமான செயல்பாடுகளை ஊக்குவித்துக் கொண்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் அதிகாரிகளை நம்ப தயாரில்லை, ஜனாதிபதி அவர்களை தான் நம்புகின்றோம். ஜனாதிபதிக்கு இந்த செய்தியை சென்றடைய வேண்டும் என்று இந்த ஊடகங்களாவது கடற்றொழில் மக்களுக்காக நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்ற, அல்லது இந்த மீனவர்களின் விடுதலைக்காக குரல் கொடுக்க வேண்டும், இந்த எங்களுடைய இலங்கையில் இருக்கிற ஊடகங்களாவது முன்வந்து எங்களுக்கு நீதியை, எங்களை நாங்கள் ஒரு உழைக்கும் சமூகமாக எங்களை கொண்டு வர வேண்டும் என்று தயவாக வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி.